நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க இருந்து மிகப்பெரிய ஒரு சாதனையை அசாதாரணமா செஞ்சு முடிச்சிட்டாருங்க. டெண்டருக்கு என்ன அமௌண்ட் கொட்டேஷன் வந்து நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இருக்காங்க. இப்போ எடுக்க போற டெண்டர் வந்து 5 லட்ச ரூபாய் டெண்டர் தாங்க. ஏன் இவ்வளோ கம்மியா எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இவங்க கிட்ட இப்போதைக்கு 5 லட்சம் தான் இருக்கு அக்கௌண்ட்ல, அதாவது நம்ம கௌதமோட அக்கௌண்ட்ல. ஏன்னா கௌதமோட ஓன் அக்கௌண்ட் ஒன்று இருக்கு, இலக்கியாவோடது இருக்கு, ரெண்டுத்துல சேர்த்து 5 லட்சம் தான் இருக்கு. இது வந்து அந்த வீட்டு சம்மந்தப்பட்ட அமௌண்ட் இல்லை, இதுக்கு முன்னாடி அவங்க பிசினஸ் பண்ணி சேர்த்து வச்சது. ஒரு டெண்டர் நம்ம எடுக்கிறோம்னா அதுக்கான சொத்து மதிப்பு நம்ம கிட்ட இருக்கணும். அதனால நம்ம கௌதம் சரி ஓகே சின்னசுல இருந்து ஆரம்பிக்கலாம், இப்போதைக்கு யாருக்கிட்டையும் நம்ம போய் லோன் கேட்டாலும் 50 லட்சம் 60 லட்சம் கொடுக்கறதுக்கு யாரும் தயாரா இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி அனுபவப்பட்டு அதுல இருந்து அடி வாங்கி தான் அதுக்கப்புறம் பிசினஸ் பண்ணி முன்னேறி வந்தாரு. இப்ப அதனால என்ன முடிவு செய்யறாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிட்டு இருக்கும். இந்த டெண்டர் மூலியமா கரெக்டா 5 லட்சத்துல 2 லட்சம் இவங்க ப்ராஃபிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டெண்டரை எடுக்கிறாங்க. சரி ஓகே, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தான் எந்த ஒரு டெண்டர் இருந்தாலும் சரி, பிசினஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் எடுத்த உடனே லாபத்தை சம்பாதிக்க முடியாது, கொஞ்சம் விட்டு விட்டு தான் கொஞ்சம் பிடிக்க முடியும். அதனால எடுத்த உடனே நம்மளுக்கு அதிகமா வேணும்னு சொல்லிட்டு தரம் இல்லாத பொருட்களையும் நம்ம வந்து தயாரிக்க முடியாது. அதனாலதான் நம்ம கௌதம் இருந்து யோசிச்சு சிந்திச்சு செயல்படுறாரு. இதை பார்க்கும்போது ஒரு பக்கம் பாராட்ட வேண்டிய விஷயமா தான் இருக்கு. சரி ஓகே, இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இதுல கூட இவங்க ஜெயிச்சு முன்னேறக்கூடாது, இவங்க எப்படி முன்னேறலாம், இதுல நம்ம விடக்கூடாது, 50 லட்சம் ஆனாலும் இதை நாம தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி மாடாட்டம் போட்டி போட்டுன்னு வராங்க கார்த்தி எஸ்எஸ்கே. இவங்க ரெண்டு பேருக்குள்ள இப்ப மோதல் வருதுங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கார்த்திக் ஒரு பக்கம் கௌதம ஜெயிக்கணும், நம்ம எஸ்எஸ்கேவுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஜெயிக்கணும். அதனால இப்ப கார்த்திக் எஸ்எஸ்கேவுக்கும் போட்டி வருது. என்ன எங்க அண்ணனை ஜெயிக்க விட மாட்டேன், என்ன பாச்சு உங்களுக்கு, ஏன் அந்த மாதிரி பண்ணு, நானே எடுத்துறேன் வீடு கார்த்தி, உன்னால பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் என்னால முடியாது, என்னால எல்லாமே முடியும், நீங்க எப்படி சொல்லலாம் என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு அதை நான் சொல்லணும், என்னாலலாம் முடியும், என்னால முடியாதனால நீங்க சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி மேல பேசிடுறாங்க. இப்ப என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம மௌனமே சிறந்தது, இதுக்கப்புறம் பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு மௌனத்தோட இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம தலைவன் வேற மாதிரி ஒரு பக்கம் சம்பவத்தை செஞ்சு விட்டாரு. யாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற யாரு, நம்ம தலைவன் எஸ்எஸ்கே தாங்க. ஏன் என்ன சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எஸ்எஸ்கே வந்து கொஞ்சம் ஆவேசமும் கோபம் ஆத்திரம் இது எல்லாமே ஒன்னா வச்சுன்னு இருக்கிறவரு. அவரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அது கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்புறவரு. அப்படிப்பட்ட நபரை நாம என்ன சொல்றது சொல்லுங்க பார்க்கலாம். என்ன சொன்னாலும் அது வார்த்தைக்கு ஒரு பக்கம் ஈடு ஆகாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பொறுமையை இழந்தாச்சு. இதுக்கப்புறம் பொறுமையே இல்லை நம்ம கிட்ட. எந்த ஒரு விஷயம் வந்தாலும் பொறுத்தார் பூமி ஆழ்வாருன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா எங்க பொறுமைன்றதே இல்லைங்க. அதனால என்னென்ன நடக்க போகுது ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. பார்ப்போம், மெல்ல மெல்ல வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு விஷயமா கத்துக்கிட்டு தான் இந்த இடத்துக்கு நம்ம வந்தாகணும். எடுத்த உடனே நம்ம கத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்ற முடியாதுங்க. அதுக்கான பக்குவமும் அதுக்கான பொறுமையும் கண்டிப்பா வேணும். அதுக்கான இயல்பான ஒரு பொறுமை உங்ககிட்ட இருக்கா இல்லையான்ற விஷயத்தை நம்ம பார்த்து பொறுமையா தெரிஞ்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது ஏது எது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம நிஷா இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்க அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அஞ்சலி வந்து இதோ பார் கார்த்தி, இதுக்கு மேல எஸ்எஸ்கே பார்த்தா வேலைக்கு ஆகாது, எஸ்எஸ்கே தாட்சாயணி அவங்க பிசினஸ் அவங்க பார்த்தோன்னா நம்ம பிசினஸ் நம்ம பார்க்கணும், அவங்க போட்டி மாடே வந்தாலும் அவங்க கிட்ட நம்ம போட்டி போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா அவங்க வந்தாலும் சரி போட்டி போட்டு நம்ம ஜெயிக்கணும், பிசினஸ்ன்றது வேற, இந்த மாதிரி நமக்கு உதவி பண்ணதே வேற, அவங்க என்ன எவ்வளவு உதவி பண்ணாங்க அந்த அமௌண்ட்டை கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அமௌண்ட்டை எல்லாம் வித்ட்ரால் பண்ணலாம்னு சொல்லிட்டு போறாங்க. இந்த அமௌண்ட் எதுவும் உங்களால வித்ட்ரால் பண்ண முடியாது, இது முழுக்க முழுக்க எஸ்எஸ்கே பேர்ல தான் இருக்கு, எஸ்எஸ்கே நினைச்சா மட்டும் தான் எடுக்க முடியும், அந்த கம்பெனி எஸ்எஸ்கே பேர்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தலையில இடி அடங்குற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம அரடி சுவருதான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் என்ன பேசுறது ஏது பேசுறது ஒன்னும் புரியல, அப்படியே குழப்பத்துல திகைச்சு போய் சைலண்டா நின்னு இருக்காங்க. இதுக்கு தாங்க சொல்றது தன்வினை தன்னை சுடும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க செஞ்ச தப்பு இவங்களுக்கான பலனை கண்டிப்பா தேடி தரும். அதுக்கான பலன் என்னென்ன இருக்கு ஏது எது இருக்குன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது ஏது எது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்களா கரெக்டா நம்ம தலைவன் கௌதம் இருக்காருல்ல, அவரு இருந்துன்னு ஒரு பக்கம் இவங்க கிட்ட பேச்சு வேலைக்கு ஆகாது, நம்ம ஜெயிச்சு காட்டணும்னு சொல்லிட்டு செயல்ல காட்டணும்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து ப்ராஜெக்ட் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க, ஜெயிச்சும் காட்டுறாங்க. இதை பார்த்தா நம்ம கார்த்திக்கு வயிறு எரியுது ஒரு பக்கம். தான் அண்ணனை நம்ம அவசரப்பட்டு விட்டோம்லோ, தான் அண்ணன் தான் கூட இருக்கிறது நமக்கு தான் பலமா இருந்துச்சு, ஆனா நான் தான் அவசரப்பட்டு அந்த அஞ்சலி பேச்சை கேட்டு ஆடிட்டேன், இப்ப எஸ்எஸ்கே முழுக்க முழுக்க சொத்தை எடுத்துட்டானே, அனாதை நாய் மாதிரி ரோல் நின்று இருக்கணும், எங்க போறது என்ன பண்றது, அண்ணன் கட்டிக்க போனா அண்ணனும் சேர்த்துக்க மாட்டாப்ல, ஐயோ நம்ம வாழ்க்கை இந்த மாதிரி கேள்விக்குறியா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே, வாழ்வே மாயம் அந்த மாதிரிதான் ஒரு பக்கம் இருக்குங்க. இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. சரி, நிச்சயம் மாற்றம்ன்றது வரும். அந்த மாற்றம் எப்படி கொண்டு வர போறாங்க, எதில் கொண்டு வர போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல, ஆனா கண்டிப்பா வரும். பாப்போம் இன்னும் என்னென்ன விஷயமெல்லாம் நடக்க போகுது, எப்படியெல்லாம் அந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்க போறாங்களா இல்லை இன்னும் மேலும் மேலும் பிரச்சனையெல்லாம் வரப்போதான்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாம நம்ம தகவலை ஒரு பக்கம் பதிவிடுவோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்களா இப்ப தீபாவளி வரப்போகுது. எந்தெந்த ஊர்ல எங்கெங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும், எல்லா தகவலும் தீபாவளி, ஆல் ஓவர் தீபாவளி. அதனால என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தை பண்ற மாதிரி சேஃப்டியோட இருங்க, சேஃப்டியோட பண்ணுங்க. ஏன்னா ஆசை ஒரு நாள் அதோட தீ வலி அதிகமாக இருக்கும். அதனால பொறுத்து எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் பட்டாசு வைக்கிறோமோ பொறுமையாக எதாக இருந்தாலும் பார்த்து பக்குவமாக வெடிச்சுக்கோங்க. ஆசைக்கோசரம் அப்படியே தலையில் வச்சு வெடிக்கிறது, கையில் வச்சு வெடிக்கிறது, வாயில் வச்சு வெடிக்கிறது அப்படின்ற ஸ்டண்ட்டெல்லாம் யாரும் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு கேட்டுக்கலாம். இது வந்து நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்கிட்டையும் ஒரு பக்கம் ரெக்வஸ்ட்டாக கேட்டுறோம். சரி, ஓகே நண்பர்களே, இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் கௌதம் இருக்கார்ல, அவரு இருந்துன்னு கார்த்தியை பாக்குறாரு. என்ன கார்த்தி நடுத்தேருக்கு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கல. வாப்பா தம்பி, நான் இருக்கேன், அண்ணன் இருக்கேன்டா, நீ ஏன்டா தயங்கி தயங்கி நிக்கிறவா, நான் இருக்கேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, இனிமே உனக்கு எந்த ஒரு கவலையும் வராது, நான் உன் வாழ்க்கையில இருக்கிற வரையும் உனக்கு பிரச்சனை எதுவும் வரையும் அண்டை விட மாட்டேன், நீ ஏன் கவலைப்பட்டு இருக்க, அந்த அண்ணன் இருக்கிறத மறந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அண்ணன் என்ன மன்னிச்சிருங்க, உங்க பேச்சை கேட்காம உங்க கிட்டே நான் சண்டை போட்டு என் பாட்டுக்கு நான் ஆடின்னு போயிட்டேன். அதுக்கான பின் விளைவுகளை தான் இப்ப நான் சந்திச்சுட்டு இருக்கேன். இது எல்லாமே என்னோட முட்டாள்தனம் தான், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நீ என்னப்பா முட்டாள்தனம் பண்ண, நீயும் விஷயத்துல கரெக்டா இருந்தா அவ்வளவுதான். சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.